புராண நூல்களில் மகாலட்சுமி வாசம் செய்யும் அபூர்வ நூத்தி எட்டு இடங்கள் பற்றி சொல்லப்பட்டுள்ளன நாம் இவற்றை தொடர்ந்து வைத்திருப்பதாலோ அன்றாடம் நம் வாழ்வில் பயன்படுத்துவதாலோ கொடுவதாலோ அதிர்ஷ்டத்துக்குரிய தேவதைகள் சக்திகள் நம்மை ஈர்க்கும் என்பது நம்பிக்கை அந்த நூத்தி எட்டு இடங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம் வெற்றிலை மேற்புறம் விபூதி வில்வம் மஞ்சள் அட்சதை பூரண கும்பம் தாமரை தாமரைமணி ஜெபமாலை வலம்புரிச்சங்கு மாவிலை தற்பை குலைவாழை துளசி தாழம்பூ ருத்ராட்சம் சந்தனம் தேவ தாறு அகில் பஞ்ச பாத்திரம் கொப்பரைக்காய் பாக்கு பச்சை கற்பூரம் கலசம் கமண்டல நீர் காய்ச்சிய புகை கஸ்தூரி புனுகு பூனூல் சால கிராமம் பானலிங்கம் பஞ்சகவ்யம் திருமாங்கல்யம் கிரீடம் பூலாங்கிழங்கு ஆலவிழுது தேங்காய்க்கண் தென்னம்பாலை சங்கு புஷ்பம் இலந்தை நெல்லி ஏழ் கடுக்காய் கொம்பரக்கு பவளமல்லி மாதுளை பற்றி